நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தம்பி அரவிந்தா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல்.
நலம் நலமறிய ஆவல். எப்பவும் நாம நமக்கு பிடித்தவர்களோடு மிகவும் நெருக்கமா இருப்போம், அல்லது நாம அடிக்கடி சண்டை போடுவோம். காரணம் நெருக்கம், உரிமை. அதே போல மனிதனோடு மிகவும் நெருக்கமானது, மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது மரம். மரங்களின்றி மனிதனால் வாழ முடியாது. மனிதனின்றி மரங்கள் நல்லபடியா வளரும். மனிதன் ஆயுதங்களை அதிகம் பயன்படுத்தியது மரங்கள் மேலதான்னு சொல்றாங்க. ஆனாலும் மரங்கள் மனிதனுக்கு கொடுக்க வேண்டியதை ஒரு நாளும் நிறுத்தினதில்லை. உண்ண கனி, உறங்க அல்லது ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணவுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. அது மட்டுமா, பிறந்தபோது தொட்டில் மரத்தில் செய்தது, நடந்தோம் நடைவண்டி, அதுவும் மரம், எழுதும் பென்சில் பலகை மரத்தின் உபயம், மணந்தோம் அப்போ போட்டுக்கிட்ட மாலை சந்தன மாலை, அதுவும் மரத்தின் உபயம், கலந்தோம் கட்டிலில், அதுவும் மரத்தாலானது, நடந்தோம் காலில் போடும் ரப்பர் செருப்பு மரத்திலிருந்து கிடைத்தது, இறந்தபோது சவப்பெட்டி, எரிக்க விறகு, எல்லாம் மரம் கொடுத்தவைதான். இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய மரங்களை மனிதன் வெட்டுறான், அவன் சௌகரியத்துக்கு பயன்படுத்துறான்.
தம்பி அரவிந்தா,
நம்ம கூடவே இருக்கிற மரங்களை மனிதன் மறந்தான், மறக்கலாமா? இவை எல்லாவற்றையும் விட மூச்சு காற்று, பிராணவாயு, யார் எவ்வளவு ஒரு நாளைக்கு சுவாசிக்கிறோம்னு ஏதாவது கணக்கு பண்ணியிருக்கிறோமா? மரங்கள் அள்ளி அள்ளி வீசுறதுனால அதை பத்தி யாரும் சிந்திக்கிறதில்ல. சிந்திக்கணும் என்பதற்காகத்தான் குடியிருப்பு கட்டுமான பணிகள் நடைபெறும் இடங்கள்ல பத்து சதவீத நிலப்பகுதியை மரங்கள் வளர்க்க ஒதுக்கணும்னு மத்திய அரசு முடிவு செய்திருக்கு. சூழல் சீர்கேடு அடைவதை தடுக்கவும் சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதற்காகவும் ஒரு சில வழிமுறைகளை அரசு வெளியிட்டிருக்கு. அதாவது குடியிருப்பு மற்றும் வணிக கட்டுமான வேலைகள் நடைபெறும் இடங்கள்ல ஒவ்வொரு எண்ணூத்தி அறுபது சதுர அடி பரப்பு நிலப்பகுதியில் குறைந்தபட்சம் ஒரு மரக்கன்று நட்டு மரமாக்கணும். பத்து சதவீத நிலப்பகுதி மரங்கள் வளர்க்க ஒதுக்கப்பட வேண்டியது கட்டாயம். சதுப்பு நிலம், நீர்நிலைகள் உள்ள இடங்கள்ல கட்டுமான பணிகள் மேற்கொள்ளக்கூடாது. மத்திய நிலத்தடி நீர் ஆணையத்தின் அனுமதி இல்லாம கட்டிட வேலைகளுக்கு நிலத்தடி நீரை உபயோகிக்க கூடாது. கட்டிடங்கள்ல மழைநீர் சேகரிப்பு திட்டமும் அமல்படுத்தப்படணும். மொத்தமுள்ள நிலத்துல இருபது சதவீதம் திறந்த வெளியா இருக்கணும். இது கட்டாயம். இப்படி ஒரு நல்ல திட்டம் செயல்படுத்தப்படும் போது பசுமை பரப்பு அதிகரிக்கும்.
அதன் மூலம் அரவிந்தா,
நாமெல்லாம் நல்லபடியா வாழ்வதற்கு ஒரு நல்ல சூழல் உருவாகும். சுவாசிக்க தூய்மையான காத்து கிடைச்சிரும். மரங்களின் எண்ணிக்கை அதிகரிச்சு மனிதன் வாழுமிடம் சோலையா மாறும். இதையெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதனும் தானே முன்வந்து செய்யணும். அரசாங்கம் சட்டம் போட்டா தான் செய்வேன்னு சொல்றது எப்படி? நமக்கு நாமே சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ளணும். உங்களை ஏமாற்றுபவர், உங்களை மதிக்காதவர், உங்களை உபயோகிப்பவர், உங்களை விமர்சிப்பவர், உங்களை தாழ்த்தி பேசுபவர், நம்பிக்கை துரோகம் செய்பவர், இவர்களிடமிருந்து விலகி இருக்கணும். ஆனா மரங்களிடமிருந்து, செடி கொடி வகைகளிடமிருந்து விலகி இருக்கக்கூடாது, முடியாது. மரமின்றி மனிதன் இல்லை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.